பயன்படுத்துறது. இப்போ இதுவரையும் நம்ம வந்து பேர் எழுத்துக்கள் எப்படி பயன்படுத்துறது, பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கு பேர் அமைக்கிறது எப்படி, மொபைல் நம்பர் அமைக்கிறது எப்படிங்கிறது நிறைய விஷயம் பார்த்தோம். இப்போ வந்து வாகனத்துக்கு பேர் அமைக்கிறது எப்படிங்கிறத பார்க்க போறோம். சரியா? ரொம்ப சின்ன டாபிக் தான், பெருசாக இது கிடையாது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போகுது. இப்போ யாராவது ஒருத்தவங்க உங்களுடைய மொபைல், உங்களுடைய கார் நம்பரோ பைக் நம்பரோ கொடுக்கலாம். சரியா? நான் ஒரு
டேட் ஆஃப் பர்த் கொடுத்து கொடுக்கணுமா?
டேட்டா பர்த் கொடுத்து கொடுத்தா அது வந்து உங்களுக்கு ஈஸியாக அந்த விஷயத்தை சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்பர்கள்லாம் ஆ ஓகே.
நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு உதாரணம் போட்டு சொல்லிடுங்க.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஒருத்தர் பிறந்திருக்காரு. இவருக்கு வந்து பிறவி எண் ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான், பிறவி எண் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு, அப்புறம் விதி எண் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியாச்சு. சரியா? இப்போ பிறவி எண் வந்து நாலு. முதல்ல வந்து நம்ம டேட் எடுத்துக்கிறோம். மூணு பிளஸ் ஒன்று சீக்குவல் டு நாலு. சரியா? அப்போ விதி எண் கண்டுபிடிக்கிறதுக்கு தேதி, மாதம், வருடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு வந்துடும். அப்போ பிறவி எண் நாலு, விதி எண் எட்டு இப்போ வந்துருச்சு. இப்போ பிறவி எண் நாலு விதி எண் எட்டு அப்படிங்கிறதால என்னன்னா உங்களுக்கு இது காமனாக உள்ள நம்பர் வந்து ஒன்று அல்லது அஞ்சு பயன்படுத்தணும். சரியா? ஒன்று அல்ல அஞ்சு பயன்படுத்தணும் நல்லது இந்த நம்பர்களுக்கு. ஒன்று அல்ல அஞ்சுல வந்து இந்த வாகன எண் எடுக்கிறது நல்லது. இப்போ வாகன எண் எப்படி எடுக்க போறீங்கன்னு பார்க்கலாம். இப்போ வாகன எண் வந்து ஒருத்தர் எடுத்துக்க டிஎன் ஜீரோ செவன். சரியா? இப்போ P V seven two one eight அப்படின்னு இப்போ பாருங்க. இது வந்து டீக்கு வந்து நாலாம் நம்பரு, எண்ணுக்கு வந்து அஞ்சு, ஓக்கு வந்து ஏழு, ஆல்ரெடி ஒரு ஏழு இருக்கு, ரெண்டு, இது வந்து வி ஆறு, ஏழு ரெண்டு ஒன்று எட்டு. அப்போ நாலு அஞ்சு ஏழு ஏழு ரெண்டு ஆறு ஏழு இது ஒன்று எட்டு. சரியா? இதெல்லாம் கூட்டின ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை நம்ம பயன்படுத்தணும். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து ஃபுல்லாக கூட்டினா நாற்பத்தி ஒன்பது வருது. நாலு பிளஸ் ஒன்பது ஈக்குவல் டு திருப்பி நாலு தான் வரும். சரியா?
இப்போ நாலாம் நம்பர் வருது. இப்போ ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஒன்று அல்லது அஞ்சு பயன்படுத்தணும். இப்போ நாலாம் நம்பர் வந்துருச்சு. இப்போ இதுக்கு என்ன பயன்படுத்துறது, என்ன பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா, இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா குறியீடுகளை பயன்படுத்த போகிறோம். இப்போ இதில் போயிட்டு நான் வந்து நம்பர் ஆட் பண்ண முடியாது. இப்போ ஏதாவது புதுசாக நம்பர் ஆட் பண்ண முடியாது நம்மளால. இப்போ என்ன குறியீடை வச்சு தான் நல்லா இருக்கும்? இப்போ ஒன்று சூரியன், ரெண்டு அஞ்சு வந்து புதன். இந்த ரெண்டு குறியீட்டில் எதை பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ரெண்டு பற்றி சொல்லுவீங்களா சார்?
ஆ குறியீட்டை பற்றி பேசுவோம். இப்போ பாருங்க, இப்போ இந்த வாகன எண் வந்து உங்களுக்கு நாற்பத்தொம்பது வந்துருச்சு. நாற்பத்தொம்பது நாலாம் நம்பர் வருது. ஆல்ரெடி இந்த நம்பர் சரி கிடையாது வாகன எண்ணுக்கு. அப்ப என்ன குறியீடு பண்ணா நல்லா இருக்கும்? ஒன்று அப்படிங்கிற சூரியனோட பயன்படுத்துறதா, அஞ்சுங்கிறத புதனோட பயன்படுத்துறதான்னு பார்த்தா நம்ம புதனை பயன்படுத்த நல்லது. ஏன்னா நாலுக்கு புதன் வந்து கொஞ்சம் மேட்ச் ஆவார். அப்போ இந்த மெர்க்குரி அப்படிங்கிற குறியீடு நீங்க பயன்படுத்திக்கலாம். இங்க பாருங்க, நேயர்களுக்கு தெரியுதா நான் காட்டுற அந்த குறியீடு? இந்த குறியீட்டை மட்டும் இந்த குறியீடை மட்டும் ஜஸ்ட் உங்களுடைய அந்த நம்பர் பிளேட் இருக்கு இல்லையா, அதுல ஓரத்துல ஏதாவது ஸ்டிக்கரா ஒட்டி வச்சுக்கலாம் நீங்க.
ஓகே,
இது வந்து அதிர்ஷ்டம் தர அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. இந்த அஞ்சாம் நம்பர் வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத இடர்பாடுகளை வந்து சரி பண்ணி உங்களுக்கு நல்ல விதத்தை ஏற்படுத்தும். இந்த குறியீடுகள் உங்களுக்கு தெளிவா தெரியுதா? கிளியரா தெரியுதா உங்களுக்கு?
நீங்கள் நீங்கள்
ஆ உங்களுக்கு கிளியரா தெரியுதுங்களா?
okay,
பார்த்துக்கோங்க சரியா? அதே மாதிரி உங்களுடைய வாகனம் என்ன போட்டீங்கன்னா, இப்போ நான் அதுக்கு குறியீடு சொல்லிடுவேன். இப்போ உடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறியீட்டை நீங்க பார்த்துக்கலாம் உடனே என்ன குறியீடு பயன்படுத்தலாங்கிறது சரியா?
super super super.
எனக்கு ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும். என்ன பண்ணணும்னா, நீங்க உங்களோட நம்பர்ல கூட்டிட்டு கூட்டினா எவ்வளவு வருதுன்னு மட்டும் சொல்லிடுங்க.
Okay,
நீங்களே கூட்டி சொல்லிடுங்க. அப்பதான் நான் குறியீடை ஈஸியாக காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி. இல்லைன்னா கால் பண்ணி பேசுங்க, பெஸ்ட்டு. கால் பண்ண வேண்டிய number
Nine five one four six eight three five seven two
okay.
சரியா? ஏன்னா இந்த குறி